சில பெண்கள் வயது அதிகமாக இருந்தும் ருதுவாகாத நிலைமை ஏற்படும். சிலருக்கு எவ்வளவோ வைத்தியம் செய்தும் புத்திர பாக்கியம் இருக்காது. சில பெண்களுக்கு காரணமே இல்லாமல் திருமணம் தள்ளி போகும். இப்படி பெண்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கென்றே மகாமக குளத்தின் கரையில் ஸ்பெஷல் கோயில் ஒன்று இருக்கிறது. விஷாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு வருகை தந்து நவக்கன்னியரை வழிபட்டால் இந்த பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் ஏற்படும். நவக்கன்னியர்களுக்கான கங்கை, யமுனை, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு ஆகியோர் தங்களிடம் மக்கள் தொலைத்த பாவங்களை போக்கிக் கொள்ளும் வழி தெரியாமல் கைலை சென்று சிவபெருமானை வணங்கினர். மகாமக தினத்தன்று கும்பகோணம் சென்று புனித நீராடினால் உங்கள் பாவம் நீங்கும் என சிவன் கூறினார். அவ்வாறே ஒன்பது கன்னியர்களும் மகாமக குளத்தில் புனித நீராடி காசி விஸ்வநாதரை தரிசித்து அங்கேயே அமர வேண்டும் என வேண்டினார். இறைவனும் அதற்கு அனுமதித்தார். இப்போதும் ஒன்பது கன்னியர்களின் பிரம்மாண்டமான சிலைகள் இத்தலத்தில் உள்ளன. நவக்கன்னியரை பன்னெண்டு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து விரதம் இருந்து பூஜித்து வந்தால் வயது அதிகமாகியும் ருதுவாகாத பெண்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். சகல கஷ்டங்களும் நிவர்த்தியாகும். திருமணத்தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் மாசி மாதம் மகக்கூடிய நன்னாளில் மகாமக விழாவாக கொண்டாடப்படுவது எத்தனையோ நூற்றாண்டுகளாக நடைபெற்று வருகிறது. நதி தேவதைகளும் தங்களிடம் மக்கள் நீராடுவதால் ஏற்பட்ட பாவங்கள் தீர்வதற்காக இந்த நாளில் கும்பகோணத்திற்கு வந்து இறைவன் அருளால் புனிதம் பெற்றதாக தல புராணம் கூறுகிறது. மகாமகக்கரையில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இந்நதி தேவதைகளுக்கென்று தனி சன்னதி உள்ளது. எனவே அன்றைய தினத்தில் கங்கை, யமுனை போன்ற புனித நதிகள் இந்த திருக்குளத்தில் வந்தடைவதால் அது மேலும் புனிதம் பெறுகிறது. இந்த மகாமக தீர்த்தத்தை ஒரு தடவை வணங்கினால் எல்லா தேவர்களையும் வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். இந்த மகாமக குளத்தை ஒரு முறை சுற்றி வந்தால் இந்த பூமியை நூறு முறை சுற்றிய புண்ணியம் கிடைக்கும். இந்த மகாமக குளத்தின் ஒரு தடவை நீராடினால் கங்கை கரையில் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து மூன்று காலமும் நீராடிய பலன் கிடைக்கும். இந்த புண்ணிய நாளில் மகாமக குளத்தில் வடபுறத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடியவர்களுக்கு தனது கோத்திரம், மனைவியின் கோத்திரம் உள்ளிட்ட ஏழு கோத்திரங்களையும் சேர்ந்தவர்கள் நற்கதி அடைவர். வடபுறத்தில் உள்ள கிணற்றில் மகாமகத்தன்று காசியில் இருந்து கங்கை வருகிறது. அங்கு பல குமிழிகள் இடப லக்னத்தில் ஏற்படுவதை காணலாம். இந்த மகாமக குளத்தினை நவக்கன்னிகளும் திசை தெய்வங்களும் உண்டாக்கின என்பதால் இந்த தீர்த்தம் மகாமக தீர்த்தம் என்று நவக்கன்னியர் தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த குளத்தில் இருபது தீர்த்தங்கள் உள்ளன. வாயு தீர்த்தம், கங்கா தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், யமுனை தீர்த்தம், குபேர தீர்த்தம், கோதாவரி தீர்த்தம், ஈசானிய தீர்த்தம், நர்மதை தீர்த்தம், இந்திர தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், அக்னி தீர்த்தம், காவேரி தீர்த்தம், யம தீர்த்தம், குமரி தீர்த்தம், நிருதி தீர்த்தம், கிருஷ்ணா தீர்த்தம், தேவ தீர்த்தம், வருண தீர்த்தம், சரயு தீர்த்தம், கன்னிகா தீர்த்தம்.